12,000 ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது தான் மக்களே. 12,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் எக்கச்சக்கமான மொபைல் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. கேமிங் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன மொபைல் அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே தெளிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அப்போனா மட்டும்தான் உங்களால் ஒரு பெஸ்ட்டு கேமிங் மொபைலை சூஸ் பண்ண முடியும். கேமிங் மொபைல் மட்டுமே இல்லாமல் ஆல்ரவுண்டர் கேமிங் மொபைலும் கேமரா நல்லா இருக்க மாதிரியான கேமிங் மொபைலும் இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2x ஸ்பீடில் வச்சு இந்த வீடியோவை பாருங்கள் மக்களே, டைம் நல்லாவே சேவ் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மொபைல்ஸ் எல்லாமே வரிசையாக நான் அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதன்படி நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் போக்கோ M7 plus தான். இந்த மொபைல் நமக்கு 6.9 inches Full HD plus IPS LCD panel தான் தந்திருக்காங்க. 144 hertz refresh rate இருக்குது. அண்ட் கொரில்லா கிளாஸ் 3ஆல் இந்த கிளாஸை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்கலாம். 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் 1080p video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 6s Gen 3 என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் வேணும்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மொபைல் மேபி சூட் ஆகலாம். 8 5G pant support கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 6,50,000 பக்கம் வாங்கியிருக்கு. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்களாமா, 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவாங்களாமா. 7000 எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. 33 watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை பாக்ஸ்லேயும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் தந்திருக்காங்க. பட் 3.5 mm audio jack இங்கே இல்லை மக்களே. 4 GB 128 GB வேரியண்ட்டாக 12,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆஃபரில் ஏதாவது ப்ரைஸிங் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இல்லை டிஸ்பிளேல அப்டேட் பண்ணுறேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம். டிஸ்பிளே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். கேமராமே ஆவரேஜாக தான் இருந்தது. பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி, சார்ஜிங் எல்லாமே நல்லா இருந்தது. அண்ட் ஐஆர் பிளாஸ்டர் ஒரு பாசிட்டிவான விஷயம். 4 வருஷம் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்குறது ஒரு சின்ன பாசிட்டிவ். நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் மற்றபடி பெரிய நெகட்டிவாக நான் எதுவும் பார்க்கல மக்களே. அண்ட் டிசைன் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு ஓகே, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒழுங்காக பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ K13X தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches HD plus display தான் கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொண்ட டிஸ்பிளே இது. IPS LCD panel. 850 nits peak brightness கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு நல்ல விஷயம். ஏன்னா அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். 1000 நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. 1080p video 30 எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 8 மெகா பிக்சல் மட்டும் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்கால்வாசி மொபைலில் இருக்க அதே ப்ராசஸர் மீடியா டெக் டிமென்சிட்டி 6300 தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 9 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க.
4,30,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வருது. எல்லா மொபைல்லையும் இதே ஸ்கோர்ஸ் தான் வருது. பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் கம்மின்னு நம்மளால் சொல்லலாம். 6000 mAh battery கொடுத்துருக்காங்க, which is good. And 45 watt fast charging கொடுத்துருக்காங்க, இதுவும் ஒரு நல்ல விஷயம். 3.5 mm audio jack இருக்குது. SD card support, hybrid SD ஸ்லாட்டாக தந்திருக்காங்க. மிலிட்ரி கிரேட் 810H ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஓப்போ என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, இதை ஒரு மோர் டியூரபிலிட்டி ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய டைம் கீழே போட்டாலும் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்ன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஓப்போவோட ஆட் எல்லாமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஃபுல் ரிவ்யூ ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஏன்னா 4 GB 128 GB வேரியண்ட்டை 12,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட பாசிட்டிவ்ஸ் அந்த டியூரபிளான மேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி பெட்டராக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. செல்ஃபி கேமரா வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் HD+ display தான் இருக்குது. ஃபுல் ஹெச்டி கொடுத்துருந்துருக்கலாம். பட் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். அண்ட் இதை விட பெட்டரான மொபைல்ஸும் இருக்கும், நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மொபைல் பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ M7 Pro தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் 3ஆல் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்ச் ஹோல் டிசைன் தான். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ M6 ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க. 6.67 inches full HD plus G OLED panel கொடுத்துருக்காங்க. அண்ட் 120 ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. 2100 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது. HDR10+க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க. 50+200 dual camera setup இருக்குது. 50 mega pixel primary camera. இது சோனியோட சோனி LYT 600 என்ற சென்சர். ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். பட் இங்கே வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல, 4K video சப்போர்ட்டும் கொடுக்கல. 20 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 10,000 ரூபாயில் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைட் ஆங்கிள் 4K support இருக்குது. பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7025 அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 4,80,000 பக்கம் வருது. பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது. 11 5G pant சப்போர்ட்டும் இருக்குது நண்பா. 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 5110 mAh battery and 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான support, 3.5 mm audio jack, IR blaster and hybrid SD slot சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்கமாகவே இருக்குது. 6 GB 128 GB ரெண்டு 15,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், இங்கே வைட் ஆங்கிளும் இல்லை, 4K video சப்போர்ட்டும் இல்லை. அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட், பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது.
இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா, அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது இன்னொரு நல்ல விஷயமா இருக்கும்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால் சொல்ல முடியும். 64+5 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட IMX682 என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானு நம்மளால் சொல்லிட முடியும். 4K video 30 எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் 4K video 30 எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 9 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 7 லட்சம் பக்கம் வருது. 5000 mAh battery, 33 watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது 6000 7000 கொடுத்துட்டு இருக்கும்போது 5000 கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. 3.5 mm audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. 6 GB 128 GB வேரியண்ட்டை 13,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and extra features எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. 5000 mAh ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன், க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் 50X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches HD plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது அண்ட் IPS LCD panel நமக்கு கொடுத்துருக்காங்க. 560 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டோரில் ஓரளவுக்கு ஓகேவான பிரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். Mega pixel primary camera, 2 mega pixel macro sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இந்த 2 மெகா பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்லை, சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. 4K video 30 எஃப்எஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருந்தது. 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும். 2K video 30 எஃப்எஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 அல்டிமேட் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 7300 தான், ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் 10 5G pant support இருக்குது. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் 6,20,000 பக்கம் வருது. ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும். 5500 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிக்ஸ் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது.
ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி கிரேட் 810H ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. பட் 3.5 mm audio jack மட்டும் இங்கே இல்லை. 8 GB 128 GB வேரியண்ட்டை ரெகுலராக 12,000க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம். பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும். அண்ட் கேமராவுமே நல்லா இருக்குது. டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால பார்க்க முடியுது. பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா, இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா, இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.